இந்த மரத்துல தோடம்பழம் அப்படி காய்ச்சி போய் கிடக்குது. இதை கொண்டே கொடுக்கறது ஒரு நாதி இல்லை இந்த வீட்டுல. இந்த மனுஷன் எந்த நாள் பார்த்தாலும் என்னத்தான் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லி கொண்டு நிக்கும். இப்படியே வேலைக்கு போய் கொண்டு சந்தையில கொடுத்துட்டு போகலாம் தானே. எல்லாமே நாங்க தான் செய்யணும். இங்க எல்லாம் உங்க காணிப்புல வேலை கிடக்கு. மட்டை எழுத்து போடணும், இந்த பொட்டு மட்டை அங்கால கொண்டு போடணும், இவ்வளவு வேலை கிடக்கு. இதுல பேர நின்று கொண்ட இதை பாக்குறதா அதை பாக்குறதா சமையலை பாக்குறதா, பொம்பளை எல்லாம் பிறக்கவே கூடாது. அம்மா எங்க நினைக்கிறீங்க? இவள் வேற கத்துறாள். என்னடி இங்க நிக்கிற, முன்னுக்கு வா, கத்தாம வா செம்மறி. அம்மாட்ட என்னவோ கேட்க ஒண்ணுச்சு நானே. ஆஹ் கோபால பத்தி அம்மே உங்கள்ட்ட கேக்கட்டா? உண்மையை சொல்லணும். என்னடி கேள் கேள், நீ என்ன கேட்கணும் உண்மையை கேளு. உன்னட்டேன் மறைக்க போற, நீ கேளு, நான் உண்மை சொல்லுவேன். நேற்று நான் சித்தி விட்ட போனானே இல்லே, அங்கே அம்மா கோபாலன் ஒருத்தர் வந்தவர். உங்களுக்கு தெரியுமா அவரு? ஒடி கோபால கண்ட நீ அடி எப்படி அடி இருக்கிறார், சோமா இருக்கிறார் ஓடி. ஐயோ பயக்கட்டு போனாரே, அப்படி வேற அப்படி இருந்த மாதிரி இருக்கிறாரே. ஐயோ எவ்வளவு நாள் அந்த ஆளை கண்டு எங்க கண்ட நீ? ஐயோ என்ன நான் பொண்ணு மரதம் வாங்கிட்டு வந்தேன். நீ ஏனம்மா ஏனம்மா அப்படி உணர்ச்சி வசப்படுறீங்க? பொறுங்க பொறுங்க பொறுங்கம்மா, உணர்ச்சி வசப்படாதீங்கம்மா. அது உன்னட்ட என்னத்தை நான் மறைக்கிறேன், நீ என் மகள் தானே, உன்னட்ட நான் என்னத்தை மறைக்கிறது? அது ஒரு காலத்திலேயடி, அப்ப எனக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இவர் எங்கட அப்பர்கிட்ட இங்கிலீஷ் படிக்க வாரவர் கோபால். அப்ப வார நேரங்கள்ல தெரியும் தானே, நானும் அந்த காலத்துல சும்மா வடிவு சரியோ, வடிவண்ட வடிவு இன்னும் இல்லையாண்ட வடிவு. அப்பரும் எனக்கு கூட சலிச்சவர் இல்ல, மொக்கு வடிவு. அப்ப தெரியும் தானே, ரெண்டு பேரும் கதைச்சு பேசி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் லவ் பண்ணினோம். லவ் பண்ணி கொண்டிருக்கல எங்களுக்குள்ள ஒரு சண்டையில தெரியுமோ, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல கப்பிள்ஸா இருந்தோம். அப்பைக்குள்ள பேர் நான் அப்பர் எங்கட அப்பர் இங்கிலீஷ் சாரா இருந்தவர். அப்ப அவர் எங்கட அப்பாட்ட இங்கிலீஷ் படிக்க வந்தவர், நான் இங்கிலீஷ்ல நம்பர் ஒன் ஸ்கூல்ல. அப்ப நினைச்சு பாரு, எங்களுக்குள்ள ஒரு இங்கிலீஷ் ஃபேமிலியாவே இருந்திருக்கும். அப்ப நல்லா தான் லவ் போய் கொண்டிருந்தது. ஒரு சொன்னா நம்ப மாட்டேன், ஒரு வருஷமா ஒருத்தருக்கும் தெரியாது நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணது தெரியுமோ. ஊருக்கோ வீட்டையோ அம்மாக்கோ அப்பாக்கோ உங்க மாமாக்களுக்கோ அவங்க வீட்டு சைட்லயோ ஒருத்தருக்கும் தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் இந்த கொப்பரை கூட தெரியாது. விளங்குது. அப்படி ஒரு லவ் படி என்ன சொல்றது, தாங்கு வேறடி. நான் ஒரு இன்னொரு தங்க தட்டுல வச்சு ஏந்தினேன் தெரியுமா, இந்த கொப்பன் மாதிரியே. அந்த தெய்வம். அப்பயே நம்ம அப்பாவை கட்டினியாள் உங்களோட உங்களோட கொப்பமா இருக்கிற கொப்பமா அந்த மனுஷன் எல்லாத்துக்கும் காரணம். அந்த நட்டி வேலை செஞ்சது அந்த மனுஷி தான். அது நான் ஏ லெவல் முடிச்சுட்டு இருக்கேடி வீட்டை. இந்த கிழவி வந்து கிட்டத்தட்ட உங்களோட அப்பர் இருக்காரு. அப்பர் என்ன கடி தூரத்து சொந்த மாதிரி தான், சொந்தத்துக்கு சொந்தம் மாமா முறை, மாமா மச்சான் முறை தான். அப்ப சொந்தம் விட்டு போக கூடாதாமன்னு சொல்லி கல்யாணத்தை கட்டி வைப்போம்ட்டு. அப்போ நான் வடிவானப்பட்டதானே.
அப்ப வீட்டை வந்து எங்க அப்பரோட எல்லாம் கதைச்சு பேசி அவையே முடிக்கு வந்துட்டான். அப்ப நான் எங்க அம்மாட்ட சொல்லப்போ எங்க அம்மா எங்க சொல்ல விடவே இல்லை. அவ நல்ல பொடியன், ஓ அதான் உங்களோட ஹொப்பன் நல்ல பொடியன், தொங்கமான பொடியன் என்று சொல்லி என்ற மண்டைய கழுவு கழுவுன்னு கழுவி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டான். ஆனா நான் என்ன செஞ்சேன்னா சம்மதிச்சு போட்டு ஓடி போவோம், வேற வழி இல்லை எனக்கு, கோபால் இல்லாம என்னால வாழ இயலாது. அப்ப நான் அவரோட ஓடி போவோம்னு சொல்லி போட்டு ஆஹ் எல்லாம் பிளான் போட்டாச்சு. கடைசி நேரம் பார்த்துட்டு இப்ப கல்யாணம் வீடு நாளைக்குன்னு சொன்னா முதல் நாள் வந்தாரடிக்கோ, ஒன்றும் தேவையில்லை, நீ உன் வீட்டு அப்பா செத்து வச்சிருக்கா, அம்மா செத்து வச்சிருக்க, ஒன்றும் தேவையில்லை, நீ போட்ட உடுப்போட வான்னு சொல்லி அந்த மனுஷன் வேற இருந்த மனுஷன் அடி. சைக்கிள்ல வார நேரத்துல ஏதோ வாகனத்தோட அடிபட்டு ஆளு கூட்டம் உங்களுக்கு காயங்களும் பெரிய ஆக்சிடென்டா, ஆள் ஆஸ்பத்திரியில படுத்ததுதான். அதுக்கு பிறகு இங்க கல்யாணம் ந- அ- அவரை கட்டுறது நான் இந்த கொப்பனை தான் கட்டி.
எனக்கு சொன்னா நம்ப மாட்டேன். நான் அவர் எவ்வளவு விரும்பினான் தெரியுமா உனக்கு? என் காதல் ஒரு சேராத காதலாவே போயிட்டு. என்ன ஒரு பாசமா இருந்தோம் ரெண்டு பேரும். அவ்வளவு ஒரு அழகான காதல் ஜோடி பறவைகளா பறந்து திரிஞ்சோம். எங்களோட ரெக்கையை வெட்டிட்டாங்க உங்க கொப்பமா உங்க கொப்பர். இன்றைக்கு கோபாலோட சேர்ந்து நான் என் வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன். எல்லாத்துக்கும் உங்க கொப்பரும் உங்க கொப்பமாவும் தான் கேரன். அப்பனை கட்டி ஒவ்வொரு நாளும் அட்டியும் சித்திரவதையும் என்ன பேச்செல்லாம் பேசுவான்னு பேர். இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையோ சொல்லு. உங்களோட அப்பன் படிக்காத புத்திய காட்டுறான். அவன் படிச்சவன் அடி, படிச்ச மேதை. ஒட்டுக்கா ஒரு நாள் டீ போட்டு கதைச்சிருப்பானா. ஒரு வருஷம் காதலிச்சாங்க, ஒரு நாள் டீ போட்டு கதைச்சது இல்ல. கண்ணம்மாடா கண்ணம்மா தான், அம்மா தான். ஐயோ, அப்படிப்பட்ட மனுஷனை நான் மிஸ் பண்ணிட்டேன். நீ என்ன செய்ற? நீ தான் பிறந்துட்டு ஏழு வயசாச்சு உனக்கு, இனி அதை கதைச்ச என்ன வரப்போ?
பாவம் என்னம்மா கோபாலு.
அடி கோபால் இந்த கல்யாணம் கட்டிட்டாரு, நல்லா இருக்கிறாரு.
அவர் இன்னும் கல்யாணமே கட்டே இல்லையாமம்மா.
நான் பாத்திய நான் சொன்னான் தானே, அந்த மனுஷன் என்ன மறக்காதடி. அந்த ஆள் இன்றைக்கு வரைக்கும் என்ன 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 மட்டும் தான் நினைச்சு கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட ஆள் இப்படி இழந்துட்டு வாழ்க்கை. என்னடி செய்யறது? என் தலையெழுத்து அப்படி. நான் மட்டும் இல்ல, நிறைய பொம்பளைகள் இப்படித்தான் காதலிச்சவனோட சேர இல்லாம இப்படி இன்னொருத்தனை கட்டி இப்படி ஒரு நரக வாழ்க்கை. சரி, கட்டுறவன் நல்லவனா இருந்து நல்ல வாழ்க்கையை கொடுத்தானண்டா காதலிச்சவனை மறந்து வாழலாம். ஆனா கட்டுறவன் வந்து அட்டியும் சித்திரவதையும் தொட்டதுக்கும் சந்தேகமும் பட்டு கொண்டிருந்தா அந்த பொம்பளையோட வாழ்க்கை எப்படி போகும் தெரியுமா? நீ ஒரு பொம்பளை புள்ளி இருக்கிறதால உனக்கு இதை சொல்லி சொல்லி வளர்க்குற, சரியா? ஒன்றுக்கு பத்து திறம் ஜோசிச்சு நீ ஒரு முடிவு எடுக்கணும். உன்ற அப்பன் தாண்டி என்ற கதைன்ற வில்லன் விளங்குதா? அவன் இல்லையண்டா இன்றைக்கு நான் கோபாலோட எங்கேயோ போய் செட்டில் ஆயிருப்பேன். என்ன மாதிரி நிறைய பொம்பளைய கண்ணீரும் கம்பளையமா தான் திரியிற ஆளுகள். பொய் இல்லையடி.
விடு, எந்த சோகம் என்னுடைய போகட்டும். இவ்வளவு காலமா மறைச்சிட்டுனா உன் கொப்பனுக்கு இது தெரியவே தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. இவ்வளவு காலம் மூடி மறைச்சிட்டு இனி என்னத்த சொல்லி.
அதெல்லாம் சரி, நீ கொப்பட்ட விசுவாசி இல்லோ, என்னதுக்கு நல்லவள் மத எந்த கதையில அங்கிட்டு இவ்வளவு ஃபீல் பண்ணி கொண்டு நிக்கிறாய்? இது சரியில்லையே. ஏனம்மா என்ன எந்த நேரம் சந்தேகத்து பார்வையிலே பாக்குறீங்க? அம்மா நான் அப்படி இல்லம்மா, உங்களுக்கு தானம்மா நான் விசுவாசமா இருக்கிறேன். என்னம்மா இதை கூட புரிஞ்சொல்லாட்டி என்னம்மா? சரி, நீ ஏதோ சொல்லி கொண்டு வந்த நீ இல்ல அம்மாண்டோட என்ன சொல்ல வந்த நீ? அட ஓ, அதை மறந்தே போனேன். அப்பா சந்தைக்கு போன் பண்ணினவர், அம்மாட்ட போன கொடுக்க சொல்லி கறி வாங்குறதுக்கு இந்த லைன்ல நிக்கிற கதை.
என்ன கொப்பர் லைன்லயோ? நாசமா போனவளே, ஐயோ
கதை கதை கதை.
கொப்பன் என்ன கொல்ல புறான் துளைவான். ஐயோ கடவுளே.